கோவை மாவட்டம் வெள்ளலூர் பகுதியில் வெள்ளலூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட அபிராமி கார்டன் ரிசர்வ் சைட் அபகரிப்பு வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் கோவை மாவட்ட ஆட்சியருக்கு பிறப்பித்த உத்தரவின் அடிப்படையில் குற்றவியல் நடவடிக்கை மேற்கொள்ள வெள்ளலூர் பேரூராட்சி செயல் அலுவலருக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில், வெள்ளலூர் பேரூராட்சி தலைவர் we. You. Maruthachalam பதவி விலகக் கோரி இந்தியா கூட்டணியின் சார்பில் இன்று காலை பத்து மணியளவில் வெள்ளலூர் பேருந்து நிலையத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இருக்கிற கோர்ட்டுக்கு போகிறேன், போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், அதிகாரிகளை போய் பார்த்துட்டு இருக்கிற, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறு. மக்கள்கிட்ட நீ தப்பிக்கவே முடியாது. நீ வேணால் இப்போ வேணால் தப்பிச்சுட்டு இருக்கலாம், மக்கள்கிட்ட நீ தப்பிக்க முடியாது. அதனால் இன்றைக்கே நீ உன்னோட பதவியை வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்று எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்களின் சார்பாகவும் கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த நமது கூட்டணி தோழர்கள், நண்பர்கள் அனைவருக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த
ஆர்ப்பாட்டம்.
அபிராமி கார்டனில்,
அபிராமி கார்டனில்,
அபிராமி கார்டனில்,
அபிராமி கார்டனில்
அரசு நிலத்தை,
அரசு நிலத்தை
ஆட்டையை போட்ட,
ஆட்டையை போட்ட தாரை வார்த்த
அரசு தரிகட்ட தலைவனே,
தரிகட்ட தலைவனே,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
தலைவர் பதவியை ராஜினாமா செய்,
தலைவர் பதவியை ராஜினாமா செய்.
ஊருக்குத்தான் உபதேசமா,
ஊருக்குத்தான் உபதேசமா,
ஊருக்குத்தான் உபதேசமா,
ஊருக்குத்தான் உபதேசமா,
உன் மகனுக்கு உபகாரமா,
உன் மகனுக்கு உபகாரமா?
உன் மகனுக்கு.